மதுரை மாவட்டம் மேலூர் வட்டத்தில் உள்ள அரிட்டாப்பட்டி, மீனாட்சிபுரம், கூலானிப்பட்டி, செட்டியார்பட்டி, ஆ வல்லலாலப்பட்டி, சண்முகநாதபுரம், நடுவளவு, தெற்கு வளவு, எட்டிமங்கலம் உள்ளிட்ட ஊர்களை உள்ளடக்கிய சுமார் ஐந்தாயிரம் ஏக்கரில் ஸ்டெர்லைட் நிறுவனத்தை நடத்திய வேதாந்தா குழுமத்தின் இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனம் கனிம சுரங்கம் அமைப்பதற்கான ஏலம் எடுத்திருக்கிறது. கடந்த நவம்பர் ஏழாம் தேதி சுரங்கங்கள் மற்றும் கனிமங்கள் மேம்பாடு மற்றும் ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் நடத்தப்பட்ட நான்காவது ஏலத்தில் மேலூர் நாயக்கர்பட்டி பகுதி டங்ஸ்டன் சுரங்கம் ஏலத்தை இந்துஸ்தான் நிறுவனம் எடுத்துள்ளது. இதற்கு சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பொதுமக்களிடம் கடும் எதிர்ப்பு கிளம்பியுள்ளது. சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதாவிடம் புகார் மனுவை அளித்தனர். எதிர்ப்பு குழுவை சேர்ந்தவர்கள் கூறுகையில், மத்திய அரசால் ஏலம் விடப்பட்டாலும் தமிழக அரசின் பதினைந்துக்கும் மேற்பட்ட துறைகள் தடையின்மை சான்றிதழ்கள் வழங்கினால் மட்டுமே டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க முடியும். இதனால் கடிவாளம் மாநில அரசின் கையில்தான் உள்ளது. தமிழக அரசு எக்காரணத்தை கொண்டும் அனுமதிக்காது என்ற நம்பிக்கை இப்பகுதி மக்களிடம் உள்ளது. இவ்விஷயத்தில் அனுமதி தரப்பட மாட்டாது என்ற உத்தரவை தமிழக அரசு வெளியிட வேண்டும் என்றனர். இதனிடையே தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தில் அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் திட்டத்திற்கு எதிராக கொண்டுவரப்பட்டு அனைத்து கட்சிகளின் ஆதரவுடன் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் மதுரை மாவட்டம் மேலூர் அரிட்டாப்பட்டியில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசுகையில், அரிட்டாப்பட்டியில் ஐந்தாயிரம் ஏக்கர் டங்ஸ்டன் கனிமம் எடுப்பதாக கூறப்படும் நிலையில் அது முப்பத்தி எட்டாயிரத்தி நானூத்தி ஐம்பது ஏக்கர் வரை எடுக்கப்பட உள்ளது தெரிய வந்துள்ளது. ஒரு போர் நடந்த பிறகு கூட மக்களை குடிபெயர்த்து விடலாம். ஆனால் நிலக்கரி, மீத்தேன், டங்ஸ்டன் என கனிமம் எடுக்கப்பட்ட இடங்களில் மக்களை குடிபெயர்ப்பது என்பது வாய்ப்பே இல்லை. இதனால் சொந்த நாட்டுக்குள்ளேயே அகதியாக மாறும் நிலை நேரிடும். மண்ணின் வளங்கள் மக்களுக்கானது, தனிப்பட்ட முதலாளிகளுக்காக மாற்றி நிறுவுகிறார்கள். மண்ணெண்ணெய் தான் எடுக்கப் போகிறோம் என கூறிவிட்டு மீத்தேன் எடுக்க வயல்களில் தோண்டினர். அப்புறம் பற்றி எரிந்த போதுதான் பேராபத்து என என் மக்கள் உணர்ந்தனர். நாடெங்கும் நடந்த போராட்டங்களில் நின்று போராடியவன் நான் தான். அன்று வெள்ளைக்காரனுக்கு ஒரு பிடி மண்ணை கூட தர முடியாது என போராடிய மான மறவர்கள் பேரனும் பேத்திகளும் இந்த கொள்ளைக்காரர்களுக்கு ஒரு பிடி மண்ணை தொடவிடக் கூடாது என உறுதியோடு போராட வேண்டும். என்னை தாண்டிதான் என் தாய் நிலத்தின் ஒரு பிடி மண்ணை கூட தொட முடியும். நான் ஓட்டுக்காக அல்ல, வாழுகின்ற இந்த நாட்டுக்காக இருக்கிறேன். வேதாந்தா, அனில் அகர்வால் யார் வந்தாலும் இங்கு ஒரு கல்லை கூட எடுக்க முடியாது. மேலூரில் ஆர்ப்பாட்டம் நடத்த காவல்துறை நீதிமன்றம் அனுமதி தரவில்லை. அதை பற்றி நான் கவலையும் கொள்ளவில்லை. நான் கேட்டது போராட அனுமதி, பாதுகாப்பு இல்லை. நான் தான் நாட்டுக்கே பாதுகாப்பு. எனக்கு எதற்கு பாதுகாப்பு? தாய் நிலத்தை எதற்காகவும் விட்டுக் கொடுக்க கூடாது. அச்சப்படுவது பயப்படுவது இதை பற்றி கவலை கொள்ளாதீர்கள். வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு. உங்கள் முன்னால் நிற்கும் மகன் என் மீது நூத்தி ஐம்பது வழக்குகள் உள்ளன.
இது கொலை கொள்ளை செய்ததற்காக கிடைத்தது அல்ல, போராட்டம் நடத்தியதற்காக பதிவு செய்யப்பட்டவை. இன்று பேசியதற்கு கூட வழக்கு போடலாம், அதையும் வாங்கி பையில் வைத்துக் கொள்வேன். தமிழக அரசியலில் பல காவல் நிலையங்களில் அதிகமான கையெழுத்து போட்டது நான் தான். எந்த கொம்பனானாலும் இங்கு கனிமம் எடுக்கப் போவதில்லை. நீங்களே விடு சீமான், எடுத்துவிட்டு போகட்டும் என்று சொன்னாலும் நான் விடுவதாக இல்லை என பேசினார். மேலும் தொடர்ந்து பேசியவர், அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கத்திற்கு எதிராக சட்டசபையில் நிறைவேற்றிய தீர்மானத்தின் மீது நம்பிக்கை இல்லாததன் காரணமாக தான் இன்று போராட்டம் நடத்தி வருகிறோம். நீட் ஆன்லைன் ரம்மிக்கு எதிராக போட்ட தீர்மானங்கள் யாரிடம் கொடுத்தீர்கள்? இதனை எங்களை தவிர வேறு யார் கேட்கிறார்கள்? டங்ஸ்டன் சுரங்கத்தை கொண்டு வந்ததில் திமுக அதிமுகவினர் மாறி மாறி குற்றம் சாட்டுகின்றனர். மீத்தேன் ஈத்தேன் திட்டத்திற்கு தெரியாமல் கையெழுத்திட்டு விட்டோம் என்றும் அப்போதைய துணை முதல்வர் ஸ்டாலின் கூறுகிறார். அப்படி என்றால் அண்ணா அறிவாலயத்தை தெரியாமல் எழுதி வைத்து விடுவீர்களா? நீட், ஜிஎஸ்டி, என்ஐஏ உள்ளிட்டவற்றை கொண்டு வந்தது காங்கிரஸ் திமுக கூட்டணிதான். எங்கள் நிலத்தை, வளத்தை, அதன் முக்கியத்துவத்தை உணர்வதற்காகவே இந்த போராட்டம். இவ்வாறு சீமான் பேசினார். கூட்டத்தில் பேசிய சீமான், எங்களை பேரினவாதி என்று சொல்லும் போது நல்ல தமிழ் தாய்க்கும் தகப்பனுக்கும் பிறந்திருக்கிறோம் என்பதை காட்டுகிறது என்று கூறி நடிகர் கவுண்டமணியை போல மறுக்கா மறுக்கா சொல்லு என்று கிண்டலாக கூறினார். திருச்சி எஸ்பியான வருண்குமார் ஐபிஎஸ் அதிகாரிகள் மாநாட்டில் பேசும்போது நாம் தமிழர் கட்சி பேரினவாத அமைப்பு என்று கூறியிருந்தார். அதை கிண்டல் செய்யும் வகையில் என்று சீமான் பேசியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.